தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. நாளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வேர்ல்ட் கப் ஃபைனலுக்கு கூட இந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்காது. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னாலே எக்ஸ்பெக்டேஷன் பீக்கில் இருக்கும்ல. இதை பற்றியும் ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர் ஒருத்தர் இருக்கார்ல, அவரை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். India Vs Pakistan இந்த ரெண்டு அணிகள் மோதுற போட்டி பொதுவான ஒரு இடத்துல நடக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக செலக்ட் பண்ணப்பட்ட இடம் தான் ஸ்ரீலங்கா. இந்த கொழும்பு பிரேமதாசா ஸ்டேடியம் இருக்குல்ல, அதை தேர்வு பண்ணாங்க. ஆனாலும் பாகிஸ்தான் கடைசி நேரத்தில் முரண்டு பிடிச்சி இல்லைங்க நாங்கள் வரமாட்டோம் அது இதுன்னு சொல்லி சில கண்டிஷன்ஸை போட்டு அதுக்கப்புறம் ஐசிசி போய் கொஞ்சம் கொட்டு வச்சு பங்களாதேஷில் நம்ம பைலாட்ரல் சீரிஸ் பண்ணுவோன்ற மாதிரி பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியத்தில் நம்ம பிளட்ஜ் ஒன்று கொடுத்தோம். இதெல்லாம் நடந்து முடிஞ்சது. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் ஏம்பா இவ்வளோ சாங்ஷன்லாம் போகிறதா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு விளாட்றோன்னு ஒத்துக்கிட்டாங்க. இதுதான் நடக்கும் நம்மளுக்கே நல்லா தெரியும். அதான் இப்போ நடக்க போகுது நாளைக்கு. இந்த பிரேமதாசா ஸ்டேடியம் இருக்குல்ல, இந்த ஸ்டேடியமில் மேட்ச் நடக்கிறத முன்னிட்டு ஃப்ளைட் காஸ்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பீக் டபுள் ட்ரிப்புள்னு சம அமௌண்ட்டு. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 30,000 கொடுத்து ஸ்ரீலங்காவுக்கு போனீங்க அப்படின்னா இந்த மேட்சை முன்னிட்டு கிளம்பி போறீங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்குன்னு டிக்கெட் காஸ்ட்டை ஏற்றி விட்டாங்க. இதுவே எப்படின்னா அங்கே தங்க போகிற ஹோட்டல்ஸ் இருக்குல்ல, அங்கே ரெண்ட் எந்த அளவுக்கு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு மலை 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 மலைன்னு அமௌண்ட்டு மேலே ஏறிடுச்சு. Because Sri Lanka அரசுக்கு நல்லாவே தெரியும் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இங்கே நடக்குதுனாக்கா கூட்டம் குவியும் அப்படின்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி தான் சில வேலைகளும் நடுவில் நடந்துருந்துச்சு. ஓகே, எதுவாக இருந்தாலும் அந்த நாடு டூரிஸ்ட்டை நம்பி இருக்க நாடு, அதனால் அவங்க இது மூலமாக சில ப்ராஃபிட்ஸை பார்க்குறாங்கன்னா மனப்பூர்வமாக வரவேற்கலாம். Because சமீப காலமாக ஸ்ரீலங்கா எந்த அளவுக்கு டிசாஸ்டரில் சிக்கிச்சுன்னு நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். அதனால இந்த ஒரு போட்டி அவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு நெகட்டிவான விஷயம் இப்போ சொல்லிடுறேன். நாளைக்கு மேட்ச் நடக்கும்போது மழை குறுக்கிடுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. சாயங்காலம் 6 மணி வாக்கில் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா இப்போ வெதர் ரிப்போர்ட்டு. நைட்டு 8 மணி வாக்கில் லேசான மழை இருக்கும்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் கிளாஷ்னாலே எந்த இடையூறும் இல்லாமல் நம்ம மேட்ச் என்ஜாய் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் இயற்கை என்ன நினைக்கிறதுன்னு தெரில, அது நாளைக்கு தெரிஞ்சிடும், பார்த்து தெரிஞ்சுப்போம். ஸோ மேட்ச் ஒருவேளை டிலே ஆகலாம், அப்படி இல்லைன்னா கட் ஆஃப் ஆகக்கூடாது, ப்ரே பண்ணிப்போமே அது சார்ந்து. ஏன்னா எப்பயாச்சும் நடக்கிற மேட்ச் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில அப்பேற்பட்ட மேட்ச் கைவிடப்பட்டுச்சுன்னா எல்லாருக்குமே ஹார்ட் பிரேக் தாங்க. ஓகே, நாளைக்கு மேட்ச்சில் நம்ம அபிஷேக் இருக்கார்ல, அவர் விளையாடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரிச்சிருக்கு. ஆனால் மேனேஜ்மெண்ட் கன்ஃபார்ம் பண்ணணும் என்ன பண்ணுறாங்களோ. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இந்தியன் டீமோட எக்ஸ்பெக்டர்னா அது நம்ம அபிஷேக் தான். அவர் இறங்கி ஒரு 6-7 ஓவர் நின்ட்டாருன்னா முடிஞ்சிச்சு, என்ன ஆகணும் உங்களுக்கே தெரியும். அப்பேற்பட்ட பிளேயர் விளையாடினா நல்லா இருக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம சஞ்சு சேட்டா இருக்கார்ல, அவருக்கு வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா அபிஷேக் விளையாடாமல் இருக்கணும். ஸோ எந்த பக்கம் சாயிருன்னு தெரியல. ஓகே ரைட்டு, ஹனுமன் கண்ட் இருக்கார்ல, தலைவன் நாளைக்கு பெர்ஃபார்ம் பண்ணுவாருன்ற மாதிரியும் செய்திகள் வெளியாயிட்டு இருக்குங்க.
இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட் சார்ந்து முக்கியமான போட்டிகள், ஃபைனல்ஸ் அது போலாம் பார்த்தீங்கன்னா இது போல எதனா ஈவெண்ட்டை பண்ணுவாங்க. ஆனால் India Pakistan match world cup final மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். அதை இந்த அளவுக்கு பர்ஃபார்மர்லாம் கூட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. தி எக்ஸ் ஃபேக்டர் அவரை பற்றி பேசுகிறோமே, அபிஷேகை பற்றி சொல்லுங்க. பாகிஸ்தான் டீமோட எக்ஸ் ஃபேக்டர் நம்ம Usman Tariq இருக்கார்ல, அவரை பற்றி சொல்கிறேன். நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் இருக்கார்ல, அவர் அப்படியே ரிசம்பிள் பண்ணுற மாதிரி தான் இந்த பவுலரை பார்க்க முடியுது. ஆனால் என்ன, நம்ம அஸ்வின் அவர்களோட அந்த பவுலிங் ஆக்ஷன் இருக்குல்ல, அப்படி வருவாப்புல வந்து கொஞ்சம் பாஸ் விட்டு பால் ரிலீஸ் பண்ணுவார். அப்படி கொஞ்சம் ஃப்ரீ சைடு ரிலீஸ் பண்ணுவாப்புல. இது ஆரம்பத்தில் 1008 சர்ச்சைகளுக்கு வித்திட்டாலும் அப்புறம் ஐசிசி விதிப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் அப்படியே தொடர்ந்து போட விட்டாங்க. ஆனால் இவர் நம்ம ஆஷ் அண்ணனை சாப்பிட்டுவார் போல இருக்குங்க. அப்படியே சிலமே நிற்கிறாப்புல. அப்படி வந்துட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் பாலை ரிலீஸ் பண்ணுறாரு. பேட்ஸ்மேனுக்கு எவ்வளோ குழப்பத்தை ஏற்படுத்தும். இப்பேற்பட்ட பவுலிங் ஆக்ஷனுக்கு சொந்தக்காரர் தான் இந்த Usman Tariq. ஆக்சுவலாக இவரோட டெலிவரி பண்ணுற பேட்டர்ன் இருக்குல்ல, இதை சார்ந்து நிறைய சர்ச்சை இன்னும் எழுந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் இந்தியன் ஃபேன்ஸ் பல பேரும் இவரை டார்கெட் பண்ணி, எங்க ஐசிசி எப்படிங்க ஒரு விளையாட விட்டுட்டு இருக்கு, இப்படிலாம் ஒரு ஆக்ஷன் பண்றாரு, இது பயங்கரமா குழப்பி விட்டுருமே, பிளேயரை விடுங்க, அந்த பேட்டரை விடுங்க, அம்பையரை குழப்பி விட்டுருமே, எப்படி இவரை மட்டும் ஃப்ரீயா விட்டுருக்கீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் ரசிகர்கள் தன்னெழுச்சியா கேட்கல, பாதிக்கப்பட்ட சில பிளேயர்ஸ் இருக்காங்களே, வெளிநாட்டு ஆட்டக்காரங்க. நம்ம ஆஸ்திரேலியன் டீமை சேர்ந்த கிரீனு, அந்த மேட்ச் பார்த்துருப்பீங்களே, அவுட் ஆயிடுவாரு தாரிக்கோட பந்து வீச்சுல. அவுட் ஆயிட்டு அந்த ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் கிட்ட வந்து சைகை காட்டுவாப்ல, பார்ப்பா இப்படி அடிக்கிறான்ப்பா, கையை இப்படி எடுத்து இப்படி போடுறாருப்பான்னு அவர் காமிச்சிருப்பார் அந்த இடத்துல. இது உலகம் முழுக்க பேசு பொருளா மாறிச்சு. இன்னொரு பக்கம் சவுத் ஆப்பிரிக்காவோட டிவால் பிரேவிஸ் இருக்கார்ல, நம்ம சிஎஸ்கே சிங்கக்குட்டி, அவரும் இதே மாதிரி அவுட் ஆயிருப்பாப்ல. அவரும் சம கடுப்பா இருப்பாரு, என்னடா பவுலிங் ஆக்ஷன் இது, விக்கெட் தூக்கிட்டாங்க அப்படின்ட்டு. இதுமாரி நிறைய பெரிய பெரிய பிளேயர்ஸை காவு வாங்கினது இவரோட பவுலிங் தான். அப்பேற்பட்ட பவுலர் நாளைக்கு களம் இறங்குறாரு அப்படின்னா என்ன நான் போது யோசிச்சு பாருங்களேன். தாரிக் ஆக்சுவலாக நிறைய கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காப்ல இந்த ஒரு பவுலிங் ஆக்ஷன் சார்ந்துன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்டை ஸ்போர்ட்டாக பார்ப்போம், அவ்வளோதான். இவர் இந்த நாட்டு பிளேயர் அந்த நாட்டு பிளேயர்லாம் பார்க்க வேணாம். இப்போ இதே மாதிரி பிளேயர் இந்தியன் டீமில் இருக்காருன்னு வைங்க, நீங்கள் அவரே இந்த அளவுக்கு டார்கெட் பண்ணி பேசுவீங்களா என்ன? இல்லை, அது என்ன இவரை மட்டும் வந்து எல்லாருமே தாக்கி பேசிட்டு இருக்கிறது. ஆக்சுவலாக இவரை பற்றி ஏற்கனவே 2 முறை கம்ப்ளைண்ட் மேலே போச்சுங்க. ஆனால் 2 முறை தலைமை எஸ்கேப்பு. இந்த பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் இருக்குல்ல, அவங்க ஸ்ட்ராங்காக நின்னாங்க ஒரு பக்கம், ஏங்க கரெக்டாக தாங்க போடுறாங்க அப்படின்னு சொல்லி ஐசிசியவே அவங்க கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. இதில் முக்கியமாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன தெரியுமா ஒரு மேலே, எங்க ஐசிசி விதின்னு ஒன்று இருக்குல்ல, இந்த 50 டிகிரி அப்படின்ற விஷயம், இந்த எல்போ இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஃப்ளெக்ஸ் லிமிட்டை 15 டிகிரியாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதை தாண்டி ஒருத்தவங்க இது போல் பவுல் பண்ணுறாங்க அப்படின்னா, அது இந்த ஆன்ஃபீல்டு அம்பையர் இருக்காங்களே, அவங்க ஜட்ஜ் பண்ணுறதுல அக்யூரசி மிஸ் ஆகிற மாதிரி இருக்குமே, அதான் தாங்க சொல்கிறோம். ஸோ இவர் அந்த பவுலிங் ஆக்ஷனை மாற்ற சொல்லுங்க, அது இதுன்னு திரும்ப திரும்ப கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நான் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சொல்கிறேன் மக்களே, நாளைக்கு மேட்ச்சில் மட்டும் தாரிக் களமிறங்கி ஏதாவது இந்தியன் டீமுக்கு எதிராக பண்ணிட்டாருன்னு வைங்க சம்பவம், அதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்தியாவில் இருக்க கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாருமே இவர் பக்கம் திரும்பி நீ போங்கச்சதை போல விக்கெட் எடுத்திருக்குன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. திரும்ப சொல்லிடுறேன், விளையாட்டா விளையாட்டா பார்ப்போம். இந்த அரசியலாக ஏற்கனவே மாற்றி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா இந்த கிரிக்கெட்டையும், அந்த கருமத்தில் நாமளும் போய் தொலைய வேணாம். நம்ம தாரிக்கு இவர்கிட்ட கேட்குறாங்க ஒரு முறை ஒரு இன்டர்வியூவில், என்னங்க உங்கள் பவுலிங் ஆக்ஷனை பற்றி எல்லாம் எப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க, என்னதான் பிரச்சனை, உங்கள் கை எதுக்கு ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆக மாட்டுது? இப்போ நம்மளால கையை ஃபுல்லாக நீட்ட முடியுதுல்ல, இது போல் பவுல் பண்ணுறப்ப எதனால உங்களால் நீட்ட முடியல அப்படின்னு கேட்டாங்க. அப்போ தாரிக் என்ன சொன்னார், ஏங்க அது என்னோட பிரச்சனைன்னு சொல்ல முடியாதுங்க, என் பொறப்பே அப்படிதான் சொன்னார். அவரோட கை இங்கே தெரியுதா உங்களுக்கு? இந்த எல்போ இருக்குல்ல, நமக்கு இந்த எல்போ மடக்கிறப்ப ஒரு முட்டி மட்டும் தான் தெரியும் இந்த இடத்துல. ஆனால் தாரிக்கு கவனிச்சிங்களா, இங்கே ஒரு முட்டி தெரியும், இங்கே ஒரு முட்டி தெரியும். கிராஃபிக்ஸ்லாம் இல்லைங்க, அவரோட கை அமைப்பே இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலாக அவருக்கு பொறப்புலேயே பார்த்தீங்கன்னா இதை பிரச்சனைலாம் சொல்ல முடியாது. ஏன்னா இதுதான் இப்போ ஒரு தனித்துவமாக பிரித்து காட்டுது, மற்ற ஸ்பின்னர்ஸ்ல இருந்து இவர் தனித்துவமாக பிரித்து காட்டுது. ஸோ இது போல் கை அவருக்கு பெண்டாக இருக்குது பார்த்தீங்களா பிறந்ததுலேருந்து, இதனால தான் அவரால் ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ண முடியாங்க. ஸோ இது என்னோட பயாலஜிக்கல் இஷ்யூவை தவிர நான் வேணும்னே பண்ணுறதில்லன்னு அவர் ஏற்கனவே விளக்கம் கொடுத்துட்டாப்புல. ஒரு மனுஷன் இதெல்லாம் சார்ந்து விளக்கம் கொடுத்தோம், இல்லை இல்லை நீ கல்லாட்டாடுறன்னு சொல்லிட்டே இருந்தோம்னாக்கா, ஐசிசியே விளையாட அனுமதிச்சு நம்ம சொல்லிட்டே இருக்கோம்னாக்கா நம்ம தான் முட்டாளுங்க. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி என்னாச்சு, இப்போ வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்டில் கண்டிப்பாக இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் இருக்கும். அதில் நாம பாகிஸ்தான் டீமுக்கு களமிறங்குவோம், இந்தியாவுக்கு நான் யாருன்னு காட்டுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். ஆனால் பாகிஸ்தான் கிரிக்கெட் வரை திடீர்னு பாய்காட் பண்ணுறதா சொல்லிட்டாங்க. இல்லை இல்லை இந்தியா கூட மேட்ச் ஆட மாட்டேன் அப்படின்ட்டு குரூப் ஸ்டேஜில் அது எனக்கு ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னது யாரு? தாரிக் தான் சொன்னாப்ல. அதாவது பாகிஸ்தான் டீமுக்கு எந்த ஒரு பிளேயர் வந்தாலும் அவங்களோட முதல் டார்கெட்டு இந்தியாவாக தான் இருக்குது. இது இவர்கிட்ட விதிவிலக்கு கிடையாது. அவங்க ஊட்டி ஊட்டி வளர்க்குறாங்க போல இருக்குது. இதை நானா சொல்லலை, அவரே ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காப்ல ஒரு இடத்துல. ஸோ இந்த ஃபீல் பண்ணிட்டார் அவர். அப்போ இப்போ மேட்ச் நடக்க போகிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு நாளைக்கு. இதை முன்னிட்டு என்ன சொல்லியிருக்காப்ல, ஏங்க நான் கண்டிப்பாக ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேங்க இந்த மேட்ச்சில், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்தியன் டீமை பீட் பண்ண எல்லாத்தையும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அது கூட ஒரு லைனை சேர்த்தாரு. அதுதான் இந்தியன் ஃபேன்ஸை ட்ரிகர் பண்ணி விட்டுருச்சு. நான் அதை ட்ரிகரிங் பாயிண்டெல்லாம் பார்க்கல, ஸ்போர்ட்ஸில் இதெல்லாம் இருக்கணும், நம்ம பண்ணாத ஸ்லெட்ஜஸா வாய் விடாததா. என்ன சொல்லிட்டாரு, நான் ஒருத்தன் போதும் இந்தியாவை பீட் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டாரு. சிங்கிள் ஹேண்டடா நான் மேட்ச் ஜெயிச்சு கொடுப்பேன் பாகிஸ்தான் டீமுக்காக அப்படின்னு பேசிட்டாருங்க. இதை பார்த்து பல பேர் இவர் பக்கம் திரும்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நீ இப்படிலாம் பேசுற, திமிரா பேசுற அதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அவர் என்ன கன்வே பண்ண வந்தாருன்னா, பாகிஸ்தான் கிரிக்கெட் டீமுக்குள்ள எந்த ஒரு பிளேயர் வந்தாலும் அந்த டீமோட கோச் இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்களாம், அதாவது அந்த டீம்ல இருக்க 11 பேரும் அவங்க தனியாக தான் இந்த மேட்சை விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி உணர்வு வந்துட்டாக்கா அந்த ஒவ்வொருத்தரோட அவுட்புட்டை வேற மாதிரி போகும் மேலே. இது மாதிரி 11 பேர் அவுட்புட்டை ஒரே புள்ளியில சந்திக்கிறப்ப டீம் எஃபர்ட்டாக மாறல அப்படி சொல்லியிருக்காங்க. இவர் இதை சொல்ல போயிட்டு நிறைய பேர் அந்த ஸ்டேட்மெண்ட்டை பாதியோடு பார்த்து படிச்சு முடிச்சுட்டு இவரை திட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. ஆக்சுவலாக இந்த தாட் எல்லா பிளேயருக்கும் இருக்கும், நம்ம மேட்ச் ஜெயிச்சு கொடுக்கணும்னு அதைத்தான் சொன்னாப்ல. ஆனால் வேற மாதிரி கன்வே ஆயிடுச்சு. இதுக்காக இவரை போட்டு அடிச்சு துவைக்காதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், இந்தியன் டீமுக்கு எதிராக 5 ஸ்பின்னர்ஸோடு களமிறங்கலாம்னு பாகிஸ்தான் முடிவு பண்ணால் மட்டும்தான் இவர் மேட்ச்ல இருப்பார். அதே மைண்டில் வச்சுக்கோங்க. இதில் இன்னொரு MSD connect ஒன்று சொல்லிடுறேன். என்ன ப்ரோ, தாரிக்கும் தோனிக்கும் என்ன சம்பந்தம்? இவர் விளையாடுறப்ப ஒரு ஆடவெளி அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கரெக்ட் தான். ஆனால் ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று இருக்கு. நமக்கு MS Dhoni ஒரு பெரிய ஐடல் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதே போல தான் இவருக்கும். என்னன்னா, தாரிக்கே சொல்லியிருக்காப்ல இந்த விஷயத்தை பற்றி. என்ன இருக்கு, ஒரு ஆரம்ப கட்டத்தில் கிரிக்கெட் ஆடிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அப்போ இவர் நிறைய பேர் புறந்தள்ளியிருக்காங்க. சரியா நீ எதுவும் பெர்ஃபார்ம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி புறந்தள்ளியிருக்காங்க. நடுவில் மேட்ச் விட்டு ஓடி வந்த கதெல்லாம் இருக்கான் இவர் அழுதுகிட்டு. அது போல விஷயம் நடந்திருக்கான். ஒரு கட்டத்தில் கிரிக்கெட்டே வேணாம்டா சாமின்னு சொல்லிட்டு மன விரக்தியில் துபாயில் போயிட்டு ஒரு பர்ச்சேசிங் கம்பெனியில் சேல்ஸ்மேனாக வேலைக்கு சேர்ந்துட்டாராங்க. அங்கே வேலை பார்த்துட்டே இருந்தாராம். அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தான் ஒரு முறை எதேச்சியா MS தோனியோட பயோகிராஃபி மூவி அந்த படத்தை பார்த்துருக்காப்லையா. பார்த்துட்டு செமையாக இன்ஸ்பயர் ஆகிட்டாராம். ஏய் என்ன மாதிரி விஷயம் இல்லை, ஒரு டிக்கெட் கலெக்டர் அப்படி போயிருக்க வேண்டிய ஆள், அதுக்கப்புறம் கட் பண்ணால் இந்தியன் டீமுக்குள்ளே வந்து உலகத்தில் பெஸ்ட் கேப்டன் பேர் எடுத்து சமப்பா அவரால் பண்ண முடியுது அப்படின்னா நானும் பண்ண முடியுமே. ஸோ என் வேலையை நான் விட்றேன், நான் போகிறேன், கிரிக்கெட் தான் என்னோட பேஷன் சொல்லிட்டு நான் திரும்ப பாகிஸ்தானுக்கு போகிறேன்ட்டு அந்த வேலையை விட்டு பாகிஸ்தானுக்கு வந்தவர். இப்போ பார்த்தீங்களா, நாம அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். பாகிஸ்தானில் இருக்க மற்ற பிளேயர்ஸை மறந்து இவர் கண்டிப்பாக எக்ஸ்பேக்டராக இருப்பார்னு அந்த இடத்துல வச்சு பேசுகிறோம்னாக்கா இதுதான் உண்மையான திறமை. அதை நாம எல்லாருமே பாராட்டணும். இப்படியே பாகிஸ்தானை பாராட்டினாரு, நீ எதுக்கு இங்கே இருக்க, இந்தியா விட்டு வெளியே போ எப்படின்னு சில பேர் கிளம்பி வருவீங்கப்பா. இந்த மத சண்டை இந்த கருமத்தில் உன்னோடு வச்சுக்கோ, நீ எப்படின்னா கெட்டு ஒழிஞ்சு போ, உன்னை திருத்தி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நாங்கள் எப்பவுமே விளையாட்டை விளையாட்டா மட்டும் தான் பார்ப்போம். உலகத்திலே சிறந்த ஆடியன்ஸ் சென்னை ஆடியன்ஸ்க்கு பேர் வந்துச்சுல, எது காரணம்? பாகிஸ்தான் டீமே இங்கே நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலும் எழுந்து நின்று கிளாப் அடிப்போம். ஏன்னா விளையாட்டை விளையாட தான் பார்க்குறோம். இதில் அரசியல சில பேர் புகுத்துறாங்களே, இந்த கருமத்தில் எங்களுக்கு எப்பவுமே உடன்பாடே கிடையாது. இந்தியன் பேட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க தாரிக் நாளைக்கு மேட்ச்ல களமிறங்கும் பட்சத்தில் அவர் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு நான் ஆழமாக நம்புறேன், நம்ம பேட்டர்ஸ்க்கு துளி கூட பயம் இருக்காதுங்க. நான் அதை ஆழமாக நம்புறேன். ஏன்னா உலகத்திலே நல்ல நல்ல பேட்டர்ஸ் நம்ம டீம்ல இருக்கோம், நம்ம மாறுதட்டி சொல்றோம்ல, சும்மா சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இது போல நேரத்தில் அதை ப்ரூவ் பண்ணணும். அப்பேற்பட்ட வாய்ப்பு நம்ம பிளேயர்ஸ்க்கு கிடைச்சிருக்கிறதா தான் நான் பர்சனலாக பார்க்குறேன். ஸோ பிரேமதாசா ஸ்டேடியம்ல தாரிக் களமிறங்கும் போது அவர் அடிக்கிறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா பிரேமதாசா ஸ்டேடியம் எப்படி சொல்றது, அமெரிக்க போர்க்கப்பலை பார்த்தா ஒரு மிரட்சி வரும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசா இருக்குன்ட்டு, அதுமாதிரி ஸ்டேடியம் அது. அங்கே நீங்கள் 6-4 அடிக்க போகிறது சாதாரண விஷயமே கிடையாது மக்களே. அடிச்சு பொழகணும், உங்கள் ஒட்டுமொத்த எபிலிட்டியும் அது டெஸ்ட் பண்ணணும், உங்களோட எபிலிட்டியை ஃபுல்லாக பேட்டர்ஸோடது. இதுலேயே இவரோட பவுலிங் ஆக்ஷன் நீங்கள் மீறி அந்த பாலை சிக்ஸருக்கு பறக்க விடுறதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. நாளைக்கு இவர் ஓவர் வீசும் பட்சத்தில் மேட்ச்ல இருந்து பவுலிங் போடும்போது நம்ம பேட்டர்ஸ் ஒருத்தர் ஒரு சிக்ஸ் அடிச்சாலும் பெரிய விஷயம்தான். அப்போ நீங்கள் ஸ்டேட்மெண்ட்டை தாராளமாக கொடுக்கலாம்ல, நீ யாரை வேணாலும் கூட்டணும் பவுலிங்க்கு, எங்கள் பிளேயர்ஸ் தான் நம்ம மாறுதட்டி கெத்தாக சொல்லலாம். அப்பேற்பட்ட மூமெண்ட்டுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு இந்தியன் டீம் ஃபேனா நீங்களும் காத்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் பங்களாதேஷ் எலெக்ஷன்ல ஒரு தாரிக் ஜெயிச்சிட்டாப்ல, இன்னொரு பக்கம் நாளைக்கு மேட்ச்ல இந்த தாரிக் களமிறங்கினார்னா அவர் எந்த அளவுக்கு சோபிக்க போறாருன்னு வெயிட் பண்ணி பார்ப்போமே. அரசியல்ல பங்களாதேஷ் சார்ந்து பாகிஸ்தான் எந்த அளவுக்கு சகோதரத்துவமா இருக்குன்ற மாதிரி பாவலா பண்றாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் என்ன ஆகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த போர்டை பார்த்தீங்களா? தாரிக் புராணம் முடிஞ்சிச்சுங்க. அடுத்த அப்டேட் தான் இது. இந்த போர்டை பாருங்க. குரூப் பி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஸ்ரீலங்கா, செகண்ட் பிளேஸ்ல ஜிம்பாப்வே, ஆல்மைட்டி ஆஸ்திரேலியன் டீம் இருக்குல்ல, பரிதாபத்தின் உச்சகட்டம் மூணாவது இடத்துல இருக்காங்க.
மக்களே இது கிரியேட் பண்ணதில்லை. பாயிண்ட்ஸ் டேபிள் 4வது இடத்துல அயர்லாந்து, 5வது இடத்துல ஒமான் இருக்கு. இந்த லிஸ்ட்ல எந்த டீம் டாப்ல இருந்திருக்கணும்? ஆப்வியஸா ஆஸ்திரேலியா, ஸ்ரீலங்கா டாப்ல இருந்திருக்கணும். ஜிம்பாப்வே ஆஸ்திரேலியா காலி பண்ணிட்டு மேலே போயிருக்குங்க. எஸ், ஆஸ்திரேலியாவை ஜிம்பாப்வே பீட் பண்ணிருக்கு. பெரிய விஷயமா தெரியுதுல உங்களுக்கு. T20 world கப்னு வந்துட்டாலே ஆஸ்திரேலியாவை ஜிம்பாப்வே ஒரு கத்துக்குட்டி அணியாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. அதுதான் இந்த வாட்டி நடந்திருக்கு. ஆஸ்திரேலியா வச்சு காலி பண்ணிருக்கு ஜிம்பாப்வே. நம்புற மாதிரி இருக்காது பல பேருக்கும், பட் இது நடந்திருக்கு. ஒருவேளை வர திங்கட்கிழமை நடக்க போற மேட்ச்ல மட்டும் ஸ்ரீலங்கா ஆஸ்திரேலியாவை பீட் பண்ணிடுச்சுன்னு வைங்க, ஜிம்பாப்வே இந்த பொசிஷனை ஹோல்ட் பண்ணும். இதுக்கப்புறம் யார் கண்டா சூப்பர் 8ல இந்தியா வர்சஸ் ஜிம்பாப்வே மேட்ச் நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அது சேப்பாக்கில் நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பாருங்க ஸ்கோர் கார்டை. ஆக்சுவலாக 2007ல இந்த மேஜிக் நடந்துச்சு. அப்போ ஆஸ்திரேலியாவை ஜிம்பாப்வே பீட் பண்ணியிருந்துச்சு. இப்போ 2026ல சேம் இதே மேஜிக்கை நடத்தி காமிச்சிருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் பேட் பண்ண ஜிம்பாப்வே 169 ரன்ஸை குவிச்சாங்க. எத்தனை விக்கெட்ஸ் இழந்து? ரெண்டே ரெண்டு விக்கெட்ஸ் இழந்து. இதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா பேட் பண்ணிச்சு, 10 விக்கெட்ஸும் காலி மக்களே. அதாவது 19.3 ஓவர்ஸ்லேயே 146 ரன்ஸை மட்டும் தான் அடிச்சது ஆஸ்திரேலியன் டீம். எத்தனை ரன்ஸ் வித்தியாசத்துல? 23 ரன்ஸ் வித்தியாசத்துல தோல்வியை தழுவி இருக்காங்க ஜிம்பாப்வே கிட்ட. ஆஸ்திரேலியன் டீம்ல இந்த ஹெட் இருக்கார்ல, நமக்கு எப்பவுமே தலைவலியா இருக்கிற அந்த தலை, அவர் அதிகபட்சம் இவங்க அடிக்க விட்ட ஸ்கோர் எவ்வளவு தெரியுமா? 17 ரன்ஸ் மட்டும்தான். அவரே ஈஸியாக அடிச்சு முடிச்சு விட்டாங்க. ஆஸ்திரேலியன் டீம்ல அதிகபட்ச ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ரன்ஸ் அடிச்சிருந்தாப்புல 65 ரன்ஸ். அதுவும் தட்டு தடுமாறி எப்படியோ அடிச்சு கொண்டு போயிட்டாப்ல. ஆனா ஜிம்பாப்வே சிம்ம சொப்பனமா திகழ்ந்திருக்குங்க. ஆஸ்திரேலியா தான் மற்ற டீமை பொழந்து பார்த்திருப்போம். ஆஸ்திரேலியா ஒரு டீம் பொழகுது அப்படின்னா அதான் ஜிம்பாப்வே. இந்த டீமை சாதாரணமாக நினைச்சிடாதீங்க மக்களே. ஃபீல்டிங்க்கு பேர் போன டீமு, முன்பொரு காலத்தில் இந்தியாவே கதிகலங்க வச்ச டீமு. அவங்கள இந்த அளவுக்கு ரைஸை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா ஆஸ்திரேலியாவை சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. தமிழ் படங்கள்லாம் ஹீரோ முதல்ல அடி வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்ல ஏந்து வந்து பயங்கரமா பொழந்து கட்டுவார்ல. ஆஸ்திரேலியா இது எப்பவுமே பண்ணியிருக்கு ஐசிசி டோர்னமெண்ட்ல. எதிர்பார்க்குற அந்த முறையும் பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இது கூட இன்னொரு ஐபிஎல் அப்டேட்டே கொடுத்துட்றேன். நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட கேப்டனா அபிஷியல் அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கவர் நம்ம ரியான் பராக் சொல்லிட்டாங்க. இப்போ வரைக்கும் எந்தெந்த டீம் யார் யார் கேப்டன் பார்த்துருவோமா? சிஎஸ்கே நம்ம ருத்ராஜ், ஆர்சிபிக்கு பட்டிதார், டிசிக்கு அக்சர், எஸ்ஆர்எச்சுக்கு கமின்ஸ், பஞ்சாபுக்கு ஸ்ரேயாஸ், எம்ஐக்கு ஹார்திக், எல்எஸ்ஜிக்கு பண்ட், ஜிடிக்கு கில், கேகேஆருக்கு ரஹானே. இதுல யார் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான கேப்டன்? இதுல எந்த கேப்டன் ஐபிஎல் கோப்பையை இந்த முறை கையில ஏந்த போறான் ஃபைனல்ல ஜெயிச்சு? உங்களோட என்ன ஒரு அசம்ஷனா இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. ஐபிஎல் டோர்னமெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்ப்போம். நம்ம ஏற்கனவே கிரிக்கெட்ல அரசியல்ன்ற ஆமை புகுந்துருச்சுல, ஐபிஎல்ல இருக்கா இல்லையான்னு கேட்டீங்கன்னா அது உங்ககிட்ட விட்டுறேன். ஆனா சர்வதேச கிரிக்கெட் சார்ந்து அந்த ஆமை புகுந்துச்சா இல்லையா? ஸோ இந்த அரசியல்வாதிகள் மத்தியில் அந்த கருமத்தை எப்படியோ அவங்க பண்ணிட்டு போட்டோம். ஆனால் மக்கள் நாம விளையாட்டை விளையாட்டா பார்ப்போம். எந்த ஒரு பிளேயர் நல்லா பண்றாருன்னு பார்ப்போமே தவிர இவர் இந்த நாட்டுக்காரரா, இவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும் அதை ஒழிச்சு கட்டு, அதை கேவலப்படுத்து, அதை அசிங்கசியமா திட்டு, அந்த கர்ம முச்ச மைண்ட் செட் நம்மளுக்கு தேவையில்லை. இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நம்மள எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், பவுலர்ஸ்க்கான ஆட்டமாக கிரிக்கெட்டை மாற்றணுங்க. இது பல வருஷமா எல்லாம் கேட்டுட்டு இருக்க விஷயம் தான். நல்லா கவனிச்சு பாருங்க.
பேட்டர்ஸ் தான் ஏதோ ஹீரோ கிரிக்கெட்ல, அவங்க சார்ந்து தான் பெருசாக கொடி பிடிக்கிறது, ரசிகர் பட்டாளம் பெருசாக இருக்கிறதும் தவிர்க்க முடியாத விஷயமா போய்கிட்டு இருக்கு. ஆனால் பவுலர் சார்ந்து எத்தனை பேருக்கு உலகம் முழுக்க நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க? ஒரு 5 பவுலர்ஸ் அதிகபட்சம் சொல்ல முடியுமா? மற்ற பவுலர்ஸ்லாம் அதுவும் கிரிக்கெட்னாலே பேட்டிங் சார்ந்த பல பேர் வராங்க, நம்ம பெரிய ஸ்டார் ஆகும் அப்படின்ட்டு நிறைய பேர் கனவுல. ஆனால் பவுலிங் சார்ந்து எத்தனை பேர் பெருசாக வராங்க? இந்தியாவில் நிறைய பவுலர்ஸ் பெருசாக சோபிக்க முடியாமல் இதுக்கு முன்னாடி போச்சு பார்த்தீங்களா? அதுக்கு இந்த தாட் தான் பெரிய காரணமாக இருந்துச்சு. அட்லீஸ்ட் இப்போச்சும் கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டிருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். ஆனால் ஐசிசி விதிகள் இருக்குல்ல, அது 90% பேட்டர்ஸ்க்கு சாதகமாக தான் இருக்குது. அதாவது ஸ்விட்ச் அடிக்கலாமா பேட்டர் என்ன வேணாலும் திரும்பி திரும்பி. ஆனால் பவுலர்ஸ் கொஞ்சம் ஆக்ஷன் அப்படி மாத்துறாங்க அப்படின்னா 1008 பஞ்சாயத்து கொண்டு வந்துடுறாங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்றது கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் பவுலர்ஸ்க்கு சாதகமாக ரூல்ஸ் இருக்கிறதா பல பேர் நம்பிட்டு இருக்கீங்களா? நான் அடிச்சு சொல்லுவேன், பேட்டர்ஸ்க்கு சாதகமாக தான் நிறைய இருக்கு. இதை மட்டும் ஐசிசி அந்த விதிகளை மட்டும் மாற்றம் கொண்டு வந்துட்டாங்க, கிரிக்கெட் இன்னும் சூப்பரான கேமாக மாறும். ஏன்னா 400 ரன் அடிக்கிறது, 500 ரன் அடிக்கிறது இதெல்லாம் நம்மளுக்கு போர் அடிச்சிடும். ஆனால் இந்த லோவஸ்ட் ரன்ஸை ஒரு டீம் அடிக்க விட்டு அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு அந்த ஆப்போசிட் டீமை பயங்கரமாக விக்கெட்டை சரியாக வைக்கிறது அதெல்லாம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் மேட்ச் பார்க்கறதுக்கு. அப்போ ஏற்பட கிரிக்கெட் தான் நம்மளுக்கு வேணும். பாப்பா என்ன ஆகுதுன்ட்டு அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.